நான் வேணா கூலி பார்ட் 2 எடுக்கிறேன். தம்பி, நான் கூட சிஎம்மாக நடிச்சிருக்கேன், பிரைம் மினிஸ்டராக நடிச்சிருக்கேன்.
சரி.
டைலாக் என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அது சினிமா, அது மக்கள் வந்து ரசிக்கிறாங்க.
இளைஞர்களுக்கான புது வரவு சேமியா ஷர்ட் 450 ரூபாய் மட்டுமே. உங்கள் பாஸ் லெவல் டெக்ஸ்.
திருப்பூர் பழைய பேருந்து நிலையத்துக்குள் இருக்கும் பாஸ் லெவல் டெக்ஸ். உடனே வாங்க, அள்ளிட்டு போங்க. ஆன்லைனில் ஆர்டர் பண்ணா கொரியர் மூலமாகவும் அனுப்பி வைக்கப்படும்.
திருப்பூரைச் சேர்ந்த சிவஞானமூர்த்தி என்பவரிடம் கடந்த 2006 ஆம் ஆண்டு பிரபல நடிகர் பவர் ஸ்டார் சீனிவாசன் செலவுக்காக 20 லட்சம் ரூபாய் பணம் பெற்றதாகவும், இதற்கு 4 வங்கி காசோலைகளை வழங்கியிருந்த நிலையில் பணம் இல்லாமல் வங்கி காசோலைகள் திரும்பியது. இதனால் பவர் ஸ்டார் சீனிவாசன் மீது செக் மோசடி வழக்கு திருப்பூர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இந்த வழக்கு விசாரணைக்கு பவர் ஸ்டார் சீனிவாசன் திருப்பூர் நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதனைத் தொடர்ந்து அவர் கூறுகையில் 5 லட்சம் ரூபாய் பணம் மட்டுமே தான் பெற்றதாகவும், அடுத்த ஆண்டு உடனடியாக பணத்தை திருப்பி செலுத்திய நிலையில் அதற்கு ஈடாக கொடுத்திருந்த 4 காசோலைகளை 20 லட்சம் ரூபாய்க்கு வங்கியில் செலுத்தி தன் மீது அபாண்டமாக செக் மோசடி வழக்கு பதிவு செய்திருப்பதாக அவர் தெரிவித்தார். தொடர்ந்து சீமானுக்கு துணை முதல்வர் பதவி தருவதாக அதிமுக பேரம் பேசியதாக எழுப்பப்பட்ட கேள்விக்கு இது சினிமா அல்ல அரசியல், சினிமாவில் எது பேசினாலும் ரசிப்பார்கள், அரசியலில் அதுபோல் இல்லை என பதிலளித்தார். நடிகர் ரஜினிகாந்த் நடித்து வரும் கூலி படம் குறித்து எழுப்பிய கேள்விக்கு, கூலி படத்தில் நான் நடிக்கவில்லை, ஆனால் கூலி பார்ட் 2 படத்தை இயக்க தயாராக இருக்கிறேன், ரஜினி நடிக்க தயாராக இருந்தால் கேட்டுச் சொல்லுங்கள் என தெரிவித்தார்.
மூலமா வந்திருக்கீங்க.
சார், ஒரு அமௌண்ட் டிரான்சாக்ஷனு இது 2006இல் அவர் ஃப்ரெண்டாக இருந்தார். 2011-12 பேமெண்ட் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். அது திருப்பி கொடுத்தாச்சு. காலகட்டத்தில் என்கிட்ட செக்கு வாங்கினார். அப்போ செக்கில் வந்து எவ்வளோ அமௌண்ட் ஃபுல் பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. அப்புறம் திடீர்னு வக்கீல் நோட்டீஸ் வந்துச்சு. 2011லேருந்து அது வரைக்கும் சும்மாவே இருந்தார். திடீர்னு இப்போ 2025இல் வக்கீல் நோட்டீஸ் வந்தது. இன்றைக்கி டேட்டு கோர்ட்டுக்கு வரணுன்னு. என்னடா அது ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி சரி கோர்ட்டுக்கு வரணும்னு சொல்லி இன்றைக்கி கோர்ட்டுக்கு வந்திருக்கேன்.
எவ்வளோ வாங்குனீங்க நீங்க?
5 lakhs வாங்கினேன்.
எப்போ கொடுத்தீங்க?
அது கொடுத்து ஆயிடுச்சு, ஒரு 5-6 வருஷம் ஆச்சு.
குட் பேட் அக்லி படம் பார்த்தீங்களா சார்?
இல்லை, என்ன பார்க்கல தம்பி.
சரிங்க சார். இப்போ ஒரு சீமான் வந்துட்டு எனக்கு துணை முதலமைச்சர் பதவிக்கு பேசுன மாதிரி ஒரு நடிகர் விஜய்க்கும் பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பேட்டியில சொல்லியிருக்காருங்க சார்.
ராஜா மேலே
சரி,
நீங்க என்ன சார் உங்க கருத்து அதை பத்தி என்னங்க சார்?
அது
எப்படி விஜய் பத்தி எதுவும் துணை முதலமைச்சர் பதவி கொடுத்துருப்பாங்களா எப்படி?
அவருடைய கருத்து தம்பி, நான் அதில் சொல்ல விரும்பலை.
சரி.
படத்தில் 1000 சொல்லலாம் தம்பி.
சரி.
நான் கூட சிஎம்மாக நடிச்சிருக்கேன், பிரைம் மினிஸ்டராக நடிச்சிருக்கேன். டைலாக் என்ன வேணாலும் எழுதிக்கலாம். அது சினிமா, அது மக்கள் வந்து ரசிக்கிறாங்க, அவ்வளோதான். நடைமுறைக்கு அது சாத்தியப்படுமாங்கிறது எனக்கு தெரியாது தம்பி.
நீங்களும் அரசியல களமிறங்குறத ஒரு பேச்சு நல்லா இருக்கு.
காலப்போக்கில் ஆண்டவனுடைய கட்டளை இருந்தால் கண்டிப்பாக செய்வோம் தம்பி.
மேடத்திட்ட நன்றி சார்.
அடுத்த கட்ட படங்கள்னா?
தம்பி, இப்போ நான் கோர்ட்டுக்கு வந்திருக்கேன் தம்பி. இதை பற்றி வழக்கை பற்றி கேட்டிங்கன்னா அது என்ன குறைன்னு நான் சொல்லுவேன்.
உங்க மேல வழக்கு இது தொடர்ந்து யாருன்னா?
சிவஞான மூர்த்தின்னு சொல்லி.
ரஜினி சார் கூட கூலி படத்துல எதுவும் நடிக்கிறதுக்கு எதுவும் வாய்ப்பு இருக்குங்களாங்க சார்? இடம் கரெக்டாக இருக்கா?
இல்லை தம்பி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை தம்பி.
சரிங்க. சரி.
நான் வேணால் கூலி பார்ட் 2 எடுக்கிறேன், அதில் வேணால் அவர் நடிக்கிறாரான்னு கேளுங்க.
சரிங்க சார்.
திருப்பூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம் திருப்பூர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.